பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ரொம்பவே உடம்பு இல்லை, அதையும் மீறி தான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களால் எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ பேரும் லைக் போட்டுட்டு கண்டினியூவாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து கொடுங்க. தமன்னா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் வந்து பத்திரமா அமுச்சு வைக்க போகிறேன். அதாவது நர்ஸு உள்ளே வந்தால் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பத்மநாபன் வந்து செக் பண்ணுவா. செக் பண்ணுறப்ப ஏதோ பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அதிகமாக இருக்குன்னு அவளாக சும்மா வந்து சொல்லுவாள். சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு இது சரியாகணும்னா என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை நம்ம பத்மநாபன்ட்ட கொடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு அதை வந்து போட்டு விட்ருவா. ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆகணும்னா அவ்வளோதான், மாமா வந்து நிம்மதியாக தூங்கிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமன்னா. இதை கேட்டு மனோவும் நம்ம சாவித்திரியும் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் பொம்மி வந்து அவங்களோட மாயாஜாலம் மூலியமாக அந்த நர்ஸை வந்து ஓட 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 போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ராணி வந்து அப்படியே பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. சித்தார்த் மட்டும் தூங்கிட்டாருன்னு வச்சுக்கிங்க, பழசெல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வந்துடுமே, அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுவாருன்னு நினச்சாலே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருப்பார், எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தாமரை அக்காவும் ஒரு பக்கம் ராணியும் பாட்டமாக இருக்காங்க. அதே மாதிரி நர்ஸ் வந்து வந்துட்டாங்க. அங்கே என்னென்ன வந்து தமன்னா சொன்னாங்களோ அதுபடி தான் பிசிறே தட்டாமல் வந்து போய்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல போனப்போ என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் பத்மநாபனை பார்த்துக்கிறேன்னு சொன்னப்போ அப்படியே வந்து அந்த பொருளை வந்து கையில் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் மாயாஜாலம் மூலியமாக பொம்மி வந்து நிற்கிறாங்க. என்னங்க யாரும் இந்த ரூமில் இருக்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன், என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கேன், என் மாமனார் வந்து அனுப்பிச்சிக்கலான்னு பார்த்துருக்கியா, உங்களுக்கு எப்படி தெரியும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ மனுஷங்களை வேணால் ஏமாற்றலாம், நான் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து சொல்லிடுறாங்க. அரண்டுட்டாங்க. ஒன்றா கையை வச்சு அவங்கள ஏதோ பச்சை கலர் லைட் வந்து அவங்க மேலே படுது, பொத்து பொத்துன்னு கீழே வந்து வீசி வீசி வந்து கீழே விழுவுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொன்னான். இது வந்து யாருக்கும் தெரில. அந்த இடத்துல நம்ம சாவித்திரி கேங்குக்கு அவங்க வந்து அப்படியே அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நர்ஸு கை கால்லாம் வந்து உதறிக்கிட்டே வந்து தூங்குறாங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்துட்டு தான் நம்ம தர்ஷினி வந்து வெளியில் ஓடி வந்து கத்துறாங்க. நர்ஸு வந்து கரெக்டாக வந்து காரியத்தை முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து மேலேருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எடுத்தோன்னே நர்ஸை வந்து தப்பிச்சு போயிருப்பா, அப்புறமேட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த நர்ஸு வந்து என்னம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது, நான் வந்து போகிறேன். என்னம்மா அது போட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஆ போட்டோம் போட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நர்ஸு வந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ராணி வந்து கேட்குறாங்க. அந்த நர்ஸு போகிறத வந்து தடுக்கிறாங்க. தடுத்து முடித்து விசாரித்து பார்த்தா நீங்கள் வேறு ஏதோ காரணத்துக்காக தானே வந்த மாதிரி இருக்குது, ஒன்றும் புரியலையே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பத்மநாபன் முன்னாடி வர நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சாக்கெலாம் சொல்லிட்டு ஓடுறாங்க. சாவித்திரி கேங் வந்துட்டாங்க. போய் பார்த்தா பத்மநாபனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல என்ன தமனோ என்ன பண்ணி வச்சுருக்கேன், நான் அந்த நர்ஸுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி நர்ஸுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பார்த்தா அவங்க ரீச்சே ஆகலை. திருப்பியும் அடுத்த வாட்டி அது புத்திசாலித்தனமாக திட்டத்தை போட்டு செயல்படுத்து, சரியா இந்த வாட்டியும் கோட்டை விட்டுறாத, மாமா கண்ணை திறந்தாரு அதுக்கப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம சாவித்திரி கேங்கெல்லாம்.
நர்ஸு வந்து திருப்பியும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால், ஏம்மா அந்த வீட்டில் வந்து பொம்மிங்கிற ஆவி இருக்குன்னு சொல்ல மாட்டிங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இன்னொரு வாட்டி என்னை ஏதாவது பேய்கிட்ட மாட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவ்வளோதான், உங்கள் சவகாசமே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு அப்படியே அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரகுவரன் வந்து இதே மாதிரி ஒரு சின்னதாக கதை சொல்கிறாங்க. சாவித்திரி வந்து அந்த இடத்துல இருக்கிறப்ப பத்மநாபனை நல்லா தூங்கிட்டு இருக்கிற வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறப்ப ஒருத்தவங்க வந்து கன்னத்துலேயே வந்து புளிச்சு புளிச்சுன்னு அடிச்சிருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து பயந்து நடுங்குறாங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. இந்த கதையெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. அதுவும் பொம்மி தான். என்ன சொல்கிறீங்க? ஏன்னா அந்த கண்ணு பொம்மி கண்ணு மாதிரி தான் இருந்துச்சுன்னு அவங்க சொன்னாங்க. இதுலேருந்தே தெரிய வேணாமா? இப்போ நம்ம என்ன பண்ணுறது? என்ன பண்ணாலும் பொம்மியை தாண்டி நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது தமனா, அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு ரகுவரன் மட்டும் சோகமாக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து தூங்குறதுக்காக வந்து பெட்ரூம் வந்து வராங்க. ஐயோ காலையில் தூங்கி எழுந்திரிச்சா அங்கே போட்டில் நடந்தது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எல்லாத்தையும் வந்து கேட்பாரு. இப்போ நான் என்ன சொல்லுவேன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே சித்தார்த் மட்டும் நிம்மதியாக தூங்குறாங்க. சரி விதி விட்ட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பாயை கீழே விரிச்சிட்டு தூங்கலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வந்து சின்னதாக வந்து யோசனை வந்து வருது. நம்மள்ட்ட தான் மாயாஜாலமான மீன் இருக்குல்ல, அதுக்கிட்டே என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு பக்கம் வந்து அந்த மீன் கிட்ட வந்து இருக்கிற சவுப்பு துணியை வந்து ரிமூவ் பண்ணால் ஃபுல்லாக வந்து மஞ்சள் கலர் ஆகிடுது. உடனே அந்த அம்மா கொடுத்தாங்களே மீன், அவங்க வந்து சொல்கிறாங்க மஞ்சள் நிறத்தில் ஆச்சுன்னா சந்தோஷமான விஷயந்தான் நடக்க போகுது, அதனால தான் மங்களகரமாக மஞ்சள் கலருக்கு ஆகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, நாளைக்கு விடியிற பொழுதுக்காக I am வெயிட்டிங்கிற மாதிரி ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. சித்தார்த் எந்திரிச்சோன்னு வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. இதை வந்து சாவித்திரி வந்து கேட்டுட்டாங்க. சித்தார்த் ஏஞ்சிட்டான், மருத்துவர் தான் நம்மள்ட்ட சொன்னார். சித்தார்த் ஏஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ராணிக்கு முடிவு கட்ட போகிறான் சித்தார்த்துங்கிற மாதிரி சாவித்திரிக்காங்களாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அப்படியே இந்த விஷயத்த நம்ம சாவித்திரி வந்து தமனாகிட்டையும் ரகுவரன்ட்டையும் மனோகிட்டையும் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த இடத்துல வந்து மலர்வழி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி மாடிக்கு வந்து வேக வேகமாக வரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மலர்வழி வந்து தாமரை காட்ட சித்தார்த் வந்து ஏஞ்சிட்டான், இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, அதை தான் வந்து பயந்துக்கிட்டு இருக்கா. ராணியோட நல்ல மனசுக்காக சித்தார்த் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பான், எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது சித்தார்த் ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா சித்தார்த் வந்து ரூம்குள்ளே தான் இருக்காங்க. ஆனால் நம்ம ராணிக்கு வந்து தெரியல, சித்தார்த் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஒரு கபோர்டுக்கு மட்டும் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. கையில் வந்து ஒரு பொருள் வந்து வச்சுட்டு நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னது தாடிக்காரன் வந்து ரூம்லேருந்து கூப்பிட்ட மாதிரி தானே இருந்துச்சு, ஆனால் எதுவுமே காணுமே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக திரும்பும்போது அட கடவுளே, என்னடா அது சித்தார்த் வந்து இப்படி வந்துட்டாப்ல, என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி காய்கறி கட் பண்ணுற பொருள் வந்து சித்தார்த் கையில் வந்து இருக்குது. என்னையா இந்த பொருளை வச்சுக்கிட்டு இருக்க? ஏய் அதை நான் கேட்குறோம், எனக்கு க்ரீன் டீ வேணும். அவ்வளோதானா, க்ரீன் டீ தான் வேணுமா, வேறு எதுவும் வேணாமா? ஏய் வேறு எதுவும் நான் குடிக்க மாட்டேனே, க்ரீன் டீ தானே குடிப்பேன், நீ என்ன இப்படி பேசுகிற, உனக்கு பழசனா ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல நான் உனக்கு thanks வந்து சொல்கிறேன்னு ராணிக்கு வந்து மனசார வந்து thanks வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து.
என்னையா நடக்குது, இது கனவா நினவா ஒன்றும் புரியலையே. சித்தார்த் வந்து இப்படியெல்லாம் பண்ணுவாருன்னு நான் எதிரே பார்க்கல. அவர் கோவப்படுவாருன்னு பார்த்தா தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. உனக்கு எல்லா விஷயமும் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து கிட்ட நம்ம ராணி அப்பன்னு பார்த்து, ஓ எஸ் எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, போய் க்ரீன் டீ வந்து போட்டுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சித்தார்த் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம ராணி வந்து போட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.